உறவு போகாமல் கெட்டது, கடன் கேளாமல் கெட்டது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது நமக்கு உறவினர்கள் இருக்கும்போது அவங்க வீட்டில் நடக்கிற சுகதுக்க நிகழ்ச்சிகளில் நம்ம பங்கேற்கணும். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது நடந்ததுன்னா அவங்கள நம்ம அழைக்கணும். இப்படி போக்குவரத்தும் இருந்தாதான் உறவு மேம்படும். அதே மாதிரி அடுத்த தலைமுறையினரும் நம்ம உறவு முறைகளை தெரிஞ்சுக்குவாங்க. இதுதான் உறவு போகலைன்னா கெட்டு போயிருமா. அடுத்தது நம்ம யாருக்காவது கடன் கொடுத்தோன்னா அதை எப்படி திரும்ப கேட்குறது அப்படின்னு யோசிக்கவே கூடாதான். நம்ம திரும்பி திரும்பி கேட்டாதான் கடனை திரும்பி கொடுப்பாங்க. இல்லைன்னா கேட்கவே இல்லை, நம்ம ஏன் கொடுக்கணும் அப்படின்னு இருந்துருவாங்க. கடன் கேட்காம கெட்டு போயிடும். நம்ம கேட்டு நம்முடைய காசை நம்ம வாங்கிக்கிடணும்.